ஹலோ வெல்கம்ங்க, வணக்கம் அனைவருக்கும் பக்தி சார்ந்த வணக்கம்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை ரொம்ப ஒரு சிறப்பான நாள் இன்றைக்கின்னு கூட சொல்லலாம். எல்லாருமே வீட்டில் வந்து நல்லா சமைச்சி கடவுளுக்கு தேவையான உபசரணங்களை பண்ணி எல்லாருமே படைச்சிருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். கட்டாயம் எல்லாருமே செஞ்சுருப்பீங்க. நானும் கூட அந்த மாதிரி தாங்க படைத்தேன். மதியம் பார்த்திங்கன்னா இப்போ எதர்ச்சியாக வந்து திடீர்னு எப்பயுமே சாயந்தரம் ஆனால் எனக்கு வந்து விளக்கேற்றுற பழக்கம் உண்டு. சாயப்பாவுக்கு ரெகுலராக நான் வந்து விளக்கேற்றிக்கிட்டு இருப்பேன். எப்பயுமே வந்து விளக்கேற்றி வத்தி ஏற்றினா தான் எனக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்பாவுக்காக நான் இதை வந்து பல வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு வந்து பார்க்குறப்போ பார்த்திங்கன்னா இது வந்து முருகரோட திருச்செந்தூரில் வாங்கிட்டு வந்ததுங்க. இந்த ஃப்ரேம் பார்த்திங்கன்னா இதில் வந்து வேலும் மயிலும் சேவலும் இருக்காங்க. நான் வந்து முருகர் வச்சது வாங்காமல் பார்த்திங்கன்னா இந்த வாக்கியத்துக்காகவே நான் இதை வந்து வாங்கினேங்க. பாருங்கள், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற இந்த வார்த்தைக்காகவே இதை வந்து கண்ணில் பட்ட உடனே இதை தான் வாங்கிட்டு போகணும் வீட்டுக்குன்னு நான் வாங்கினேன். பரவாயில்ல, நிறைய நல் நன்மைகள் நல்ல விஷயங்கள் நடந்ததுங்க. இப்போ திடீர்னு பார்க்குறப்ப பாருங்கள், இதில் வந்து எதர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. இதை நான் வந்து இப்படி எடுத்து பார்க்குறப்போ வந்து முகந்து பார்க்குறப்போ கற்பூர வாசனை தெரியுதுங்க. இதில் எப்படி இது வந்து ஏற்பட்டது அப்படின்றது எனக்கு உண்மையிலே தெரியல. உங்களுக்கு யாரானு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாமே வந்து கடவுளோட அனுகிரகம் தான். இதுவும் வந்து கடவுளோட அனுகிரகமானு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் கடவுள் வந்து இருக்காங்க, ரொம்ப உயிருன்றது எனக்கு தெரியுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.